உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பார்க்கிறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. ஸோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? எப்பா சாமி, என்ன போட்டு படாத படுப்படுத்தினாருங்க குரு. இப்பயாவது நல்ல இடத்துக்கு வராரான்னு பார்ப்போம். ஆமாம், கண்டிப்பாக உண்மைதான். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு 12 குடைவன் 4ஆம் வீட்டில் இருந்து உங்கள் உயிரெடுத்தான். 3 குடைவனும் அதே மாதிரி தான். ஒரு நல்ல விஷயம் என்னென்னா 3 12 குடைவன் வக்கரமாகி 4ஆம் வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு வகையில் உங்களுக்கு வந்து என்னென்னா கடன் போன்ற பிரச்சனைகள், விரயங்கள் போன்றவற்றை குறைச்சிருப்பார். ஆனால் 4ஆம் இடம் என்பது என்னென்னா உங்களுடைய நிலைத்தன்மை. அந்த நிலைத்தன்மையில் பிரச்சனை கொடுத்துருப்பார். வேலை பார்க்குற இடத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, எதுக்கு எடுத்தாலும் கரைச்சல், இவன் எதுக்கு திட்டுறான்னு நமக்கு தெரியல, நம்ம என்ன சொல்கிறோங்கிறது அவனுக்கு புரியல. உலகத்திலேயே பெரிய ரெண்டு கஷ்டமான வேலை என்னென்னா முட்டா பயலோட வேலை பார்க்குறது தான் ரொம்ப கஷ்டம். நான் அடிக்கடி நான் Play Tamil சொல்லியிருக்கேன், ரெண்டு பாஸ் ரொம்ப மோசமான பாஸு. ஒரு பாஸ் என்னென்னா ஒரு மணிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி கேட்பார், என்ன பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படிம்பாரு. என்ன பார்த்தீங்களா என்ன எப்படி இருக்குது? ஐயோ நான் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கேன்யா, அதெல்லாம் முடியாது, ஆக்டிவாகவே இருக்கணும், எப்போ பார்த்தாலும் ஆக்டிவாகவே இருக்க சொல்லுவான் ஒரு பாஸு. இவங்க கூட வாழ்கிறதும் கஷ்டம். இன்னொரு பாஸு முட்டா பைய, ஓ அது நம்ம பதிவே இல்லையா, அது வேற ஒருத்தருதையா, ஓ அப்படியா சொல்லவே இல்லை அப்படின்னு. இந்த மாதிரி லூசு பைய கூட வேலை பார்க்குறதும் கஷ்டம், ரொம்ப புத்திசாலி கூட வேலை பார்க்குறதும் கஷ்டம். நமக்கேற்ற மாதிரி ஆவரேஜாக போகிறது தான் நமக்கு நல்லது. ஸோ மகர ராசிக்காரர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தம் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது டிப்ரெஷன் உண்டாகக்கூடிய இடம். இந்த 3 12 கூடியவன் போய் 4ஆம் வீட்டில் போகும்போது சுகஸ்தானம் கெடும். சார் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராசியே இருக்காது சார், எதுக்குமே ராசி இருக்காது.
நம்ம போய் உட்காருவோம், அப்போ தான் அந்த சேர் உடையும். நம்ம போய் நடந்து போவோம், அப்போ தான் செருப்பு பிச்சுக்கும். சின்ன சின்ன டார்ச்சர் தான். ஆனால் அந்த டார்ச்சருக்காக ச்சே நான் எதுவுமே பண்ணக்கூடாதாடா, காரை திறப்பிக்க கார் இடிச்சுக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன டார்ச்சர்பாங்க. ஒருத்தர் வெறுப்பேற்றுறதுக்கு பெரிய பெரிய டார்ச்சர்லாம் வர வேண்டாம். பெரிய பெரிய ஏவுகணை பீரங்கிலாம் நமக்கு தேவையில்லை. ஒரு 4 மேட்டர் உங்களால் உருப்படியாக பண்ண முடியலனாலே முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? நீங்கள் அதிகபட்சம் என்ன புழங்க போகிறீங்க? வந்து தொடச்சிக்க போகிறீங்க, ட்ரெஸ் எடுத்து போட்டு போகிறீங்க, ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போக போகிறீங்க. இதிலெல்லாம் கை வச்சிட்டாலே முடிஞ்சு போச்சு. ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்து அயன் பண்ணவே இல்லை, மறந்துட்டீங்க. வெளியே வந்தால் சாக்ஸை காணும், ஷூவை காணும். ஆக மொத்தம் நான் நிம்மதியாக வேலைக்கு போகக்கூடாதுல்ல, அதுக்கு உடனே ஒய்ஃபு கூப்பிட்டு ரெண்டு திட்டு திட்டுவீங்க, அவர் ரெண்டு திட்டு திட்டுவா, உன் வேலையை நீ பார்த்துக்க மாட்டியான்னு கேட்பா. அப்போ என்ன ஆகுதுன்னா தேவையில்லாத இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். இந்த நான் 3 12 கூட 4ஆம் வீட்டில் இருக்கும்போது தண்ட கருமாந்திர சண்டம்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னே தெரில இதுக்காக போய் கோச்சிக்கிட்டான் அவன், ஏன்னே தெரில இதுக்கு போய் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டான் போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகி குரு வக்ர நிவர்த்தி அடைந்து 5ஆம் வீட்டிற்கு செல்கிறார். மகர ராசிக்காரர்கள் குழந்தை பிறப்புக்காக ரொம்ப ஆசைப்பட்டீங்க. இந்த வருஷம் குழந்தை வரப்போகுது நமக்கு, கவலைப்படாதீங்க. இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறகு என்பது கிடைக்கும். IVF மாதிரி IUI மாதிரி சிறப்பு சிகிச்சைகளில் தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நேச்சுரலாகவே உங்கள் காதலின் நிமித்தமே உங்களுக்கு குழந்தைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்னவென்றால் குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு வருகிறார். 5ஆம் வீடு என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது சகலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருகிறார். இது வரைக்கும் இருந்த டிப்ரெஷன், டென்ஷன் எல்லாம் போய் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் உங்களோடு வந்து சேரும்படியான ஒரு நற்காலத்தை உண்டாக்கி தருகிறார். 5ஆம் வீடு என்பது சும்மா கிடையாது. 5ஆம் வீடு என்பது யோகம். எந்த ஒரு விஷயமே எடுத்துங்க, எனக்கு அந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த நல்ல நேரங்கிறது வருதா, எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமையுமா என்பது எல்லாம் யார் தராங்க அப்படின்னா அந்த 5ஆம் வீடு இந்த யோகம் தான் தருகிறது. திருமண யோகம், அது வெளிநாட்டு யோகம், காதல் யோகம், எல்லா விஷயமே எடுத்துங்க, எல்லாமே தர்றது யாருன்னா குரு பகவான் தான். அந்த ஐந்தாம் வீட்டில் குரு சுபக்கிரகங்கள் வரும்பொழுது யோகங்களை அள்ளி தருகிறது. நிறைய யோகங்கள் என்னென்னலாம் வந்து நமக்கு யோகங்களோ அதையெல்லாம் அள்ளி தருகிறார் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் ஐந்தாம், அதனால தான் சொல்றது குரு பார்ப்பின் கோடி புண்ணியம். குரு கூட இருந்தா எந்த கவலையும் கிடையாது. குரு இல்லைன்னா எல்லாம் போச்சு. குரு தான் அவ்வளோ பெரிய ஆள். உலகத்துல மிகப்பெரிய ஆள் யாருன்னா குரு. இந்த குருவினுடைய ஒரு அனுகிரகம் இல்லை என்றால் வாழ்க்கையின் அனைத்தையும் இழந்ததை போலத்தான். எதையுமே நல்லா பார்த்துங்க. உங்களுக்கு யார் தொழில் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்கள மறக்காதீங்க. உங்களுக்கு யார் வாத்தியாரோ டீச்சரோ அவங்கள தயவுசெய்து உங்கள் வாயால் திட்டாதீங்க. உங்களுடைய வாத்தியாரை பகைச்சிக்கிறது ஒன்று தான், நீங்களே குழி தேடி போய் அதில் உழுவுறதும் ஒன்று தான். என்றைக்குமே குரு நிந்தனை கூடவே கூடாது. குரு அவ்வளோ முக்கியமான ஒரு ஆள். நான் அடிக்கடி பதிவுகளில் சொல்லுவேன், குரு குரு குரு. அது எந்த குருவாக இருந்தாலும் சரி, அந்த குரு 5ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது அத்தனை அற்புதங்களை செய்து தருகிறார். 5ல் இருக்கும் குரு 5, 6, 7, 8, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்க வந்தோன்னு அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டார். குரு பார்த்துட்டா, டே உனக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன், இந்த வித்தை யூஸ் பண்ணு, இன்னிலேருந்து நீ தான் டாப்பு. குரு நினைச்சா உங்களுக்கு அதை சொல்லித்தர முடியும். குரு நினைச்சா, அவர் நினைக்கணும், அதுக்கு அவரை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும்.
அவர் அந்த விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டாரு. Thank you sir, ரொம்ப நன்றி சார், இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, இனிமேல் என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன். இந்த கிளாரிட்டி எங்கேருந்து வந்தது? குரு தந்த விழிப்புணர்வு. குரு தான் அந்த விழிப்புணர்வு தரார். ஸோ அடுத்து குரு 5ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய எதை பார்க்கிறார்? மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபத்தை பார்க்கும்போது லாபம் அதிகமாகிறது. எந்த வேலை பண்ணீங்களோ அந்த வேலை டபுள் மடங்காகுது லாபம். அதே மாதிரி ஒன்றை பார்க்க உடம்பை பார்த்துட்டார் குரு பகவான். குருவை உடம்பை பார்த்ததுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய தளர்ச்சி, அயற்சி, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரணு குறைபாடு இருக்கும். பார்த்தீங்கன்னா வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, சார் எனக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு எனக்கே தெரில. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வேணால் கருமுட்டைகள் பிரச்சனை. என் ஒய்ஃபுக்கு வந்து கரு கூடவே மாட்டேங்குது, என்னன்னே தெரில, போகாத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது. கவலைப்படாதீங்க, குரு பகவான் உங்கள் உடம்பை பார்த்துட்டார். இனி உங்களுக்கு குரு பார்க்க கோடி புண்ணியம். குரு பார்வைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. குருவை இழந்தவர்கள் அனைத்தையும் இழந்தவர்கள். அப்போ குரு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நற்பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கூடி வருகிறது. குரு உடம்பை பார்த்துட்டார், வேற என்ன கவலை? இப்படை தேர்க்கின் எப்படை வெல்லும்னா இனி உங்களுக்கு கவலையே கிடையாது. குரு பகவான் பார்த்தாச்சு. அடுத்ததாக மகர ராசிக்காரர்களால் நடக்கக்கூடிய சிறப்பான விஷயம் என்னவென்றால், 5ஆம் வீடுன்னு நான் சொன்னேன், பொன் சேரப்போகிறது. நகை, பொன்னார் மேனியனே. உலகத்தில் ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம் எதுனா, நம்ம இந்தியான்னு கிடையாது, உலகமே நிறைய கோல்டு போட்டுக்கணும், கோல்டு கோல்டாக போட்டுக்கணும். அந்த மாதிரி தலைய தலைய கழுத்தில் செயின், கையில் செயின், நல்லா மிடுக்கு, ஆடம்பரம். உங்களுடைய ஆடம்பரத்தை காட்டுறது எது? உங்கள் உடம்புல இருக்க கோல்டு. நீங்கள் நிறைய கோல்டு போட்டிருக்கீங்கன்னா இல்லை பந்தாவாக ரிச்சாக இருக்கீங்கன்னு அர்த்தம். பார்க்கும்போதே தெரியும் ரிச்சாக இருக்கார். என்ன மாதிரி செயின், எவ்வளோ தட்டி செயின் போட்டிருக்காரியா, இந்த செயினை வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணுறாங்க நீங்கள் எவ்வளோ வெல்த்தியாக இருக்கீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ அந்த மாதிரி ஆசைப்பட்ட நகை, நம்மெல்லாம் ஏழை மக்கள், நம்ம சாதாரண ஆட்கள், நமக்கு தேவை என்ன, நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு என்ன வருது, அது ஒரு நகை சீட்டு ஒன்று போடுறேன், மாதம் ஆனால் இவ்வளோ அமௌண்ட் சேர்த்து வைக்கிறேன் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு சேரும். ஸோ அப்போது நீங்கள் எதை நோக்கி முன்னேறுகிறீர்களோ அதெல்லாம் உங்கள் கையில் கிடைப்பதற்கான பொன்னான காலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர், நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். வாழ்த்துக்கள்.